இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரணி வந்து முந்நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா.
இதில் வந்து பணியாளர்கள் மூன்று பேர் வேலை செய்யணும். இப்போ school bag, hand bag, leather bag.
பனஞ்சாராயத்தில் அந்த மருத்துவத்தன்மை இருக்குன்னு அந்த சுவர் இல்லை, சுவர் இருக்குல்லோ, சுவர்.
துளசி தேநீர். இந்த தொண்டகரப்பு இந்த பிள்ளைகளுக்கு சளி, சின்ன பிள்ளைகளுக்கு ஆனதுகளுக்கெல்லாம் துள தூதுவளை வந்து மிகவும் ஒரு நல்ல மருத்துவ.
கோண்டாவில் கோண்டாவில் இருக்குது. இங்கே வந்து புடவை உற்பத்தி, அதாவது பெட்ஷீட், துவாய், தலாணி உறை.
வணக்கம் உறவுகளை, மூணு ஒரு காணொலியில் சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் கற்பக தெருவிலேருந்து உருவாக்குற அனைத்து உற்பத்தி பொருட்களையும் வந்து இந்த இடத்துல வந்து, அதாவது சங்கிலியன் பூங்காவில் வந்து காட்சிப்படுத்தியிருக்கணும். இந்த கண்காட்சிக்கு தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். அனைத்து பொருட்களையும் பார்ப்போம், என்ன மாதிரியான விலையில என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி வீடியோ முழுமையாக பாருங்க. சேனலுக்கு ஏன் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோ பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அனைவருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. இது வந்து இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. உள்ளுக்கு நாங்கள் வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேக்குகள் எல்லாம் போட்டிருக்கணும், லெதர் பேக்ஸுகள்.
என்ன உற்பத்திகள் செய்து வச்சிருக்கீங்க?
நாங்கள் ரப்பரும் மற்ற லெதர் உற்பத்தி.
எந்த இடம்?
நாங்கள் சித்தங்கேணி, சித்தங்கேணியிலே அந்திரான் கோஆப்ரேட்டிவ்.
சித்தங்கண்ணி. ஓ
அதில் வந்து நாங்கள் இப்போ எங்கள்ட கோஆப்ரேட்டிவ் தொடங்கி பத்து வருஷம் ஆச்சுது.
ஓ.
பத்து வருஷமாக பாட்டா தான் செய்து கொண்டு வந்த நாங்கள். ஆரம்பத்தில் சாண்டில்ஸ் ஐட்டம் செய்த நாங்கள். இப்போ வந்து போன மாசி மாதத்துலேருந்து இந்த லெதர் உற்பத்தியும் செய்கிறோம். இதில் வந்து பணியாளர்கள் மூன்று பேர் வேலை செய்யணும். இப்போ school bag, hand bag, leather bag, purse, lunch பர்ஸ்ன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினாறு விதமான பேக் ஐட்டம் நாங்கள் உற்பத்தி செய்து வரோம்.
இந்த செருப்பெல்லாம் என்ன விலை கொடுக்குறீங்க?
இது வந்து இருநூற்றி இது இரு முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இது முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
முன்னூற்றி இருபத்தஞ்சு.
இது இருநூறுரூவா. இது நானூற்றி எண்பது ரூபா. மற்ற கிட்ஸிൻ്റെ வந்து நூற்றி முப்பது, நூற்றி தொண்ணூறு.
ஆ, விலையும் பரவாயில்லை.
மற்ற இது வந்து இருநூறு.
இந்த பேக் சொல்லுங்க.
இதில் வந்து இந்த பேக் தொள்ளாயிரம்.
ஓ,
இது வந்து அறுநூறு. இது வந்து எண்ணூறு, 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 ஓ எண்ணூறு.
எவ்வளவு? இருநூறு, எண்ணூறு.
மற்ற இது வந்து ஆயிரம்,
இந்த பேக்கு
இது வந்து ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறநூறு.
ஓ, இது வந்து எண்ணூறு. இந்த பர்ஸு ஆயிரத்தி அறநூறு.
இந்த பன்னிகை பிள்ளைங்க பேக்கு ஆயிரத்தி அறநூறு.
ஏழு ஆறு நானூறு ஐம்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எங்கள் அலுவலக நம்பருக்கு தொடர்பு கொண்டா சில்லறையாகவும் மொத்த விலையிலும் கொடுப்போம். மற்றது பாட்டாஸுக்கு சில்லறை விலை இருக்குது. இது வந்து ஹோல்சேலுக்கு எடுத்தால் நானூற்றி எண்பதுக்கு சில்லறை விலையை கொடுக்கும். நாங்கள் ஹோல்சேலுக்கு எடுத்தால் நானூற்றி இருபத்தஞ்சுக்கு கொடுப்போம். இதுவும் அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஹோல்சேலுக்கு எடுத்தால் இருநூற்றி எண்பது ரூபா கொடுப்போம். இதுவும் வந்து ஹோல்சேலுக்கு எடுத்தால் நூற்றி எண்பது ரூபா படி கொடுப்போம். அப்போ தொடர்பு கொள்ள நீங்கள் அந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டால் நீங்கள் மொத்தமாக சில்லறையாக பெற்றுக்கொள்ள முடியும்.
சரி அம்மா, நன்றி.
பனை அபிவிருத்தி வாரம்ன்றனால பாருங்கோ, எல்லாமே வந்து பனை சார்ந்த பொருட்கள் தான் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கூடாரங்கள் கூட பனை ஓலைகளால் தான் வந்து செய்யப்பட்டிருக்கு. புழுக்கொடியல் இருக்குது, புழுக்கொடியல், இந்த புழுக்கொடியல் மா, இது வந்து ஒடியல் மா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இந்த கரணி வந்து முந்நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. வேலைக்கு வந்து வேணுங்கோ வீடியோஸை பார்க்குறாங்க, வீடியோஸை பார்க்குறாங்க.
இது இருநூற்றி எண்பது ரூபா.
இந்த நூற்றி பத்து ரூபா, இருநூற்றி ஐம்பது ரூபா.
மாவரக்கெல்லாம் நல்ல ரெண்டு தரையில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒடியல் மா இருக்குது. ஒடியல் கூழுக்கெல்லாம் போடலாம். எண்ணூறுரூவா ஒரு கிலோ. இங்கே பார்த்தீங்கன்னா இது இடியப்பத்தட்டு எல்லாமே விலை குறைவாக இருக்குது, வந்து பார்த்து வேணுங்க. புழுக்கொடியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக வந்து ஒவ்வொரு கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ பனை அபிவிருத்தி வாரத்தில் இது முதலாவது வந்து வவுனியா மாவட்டம், ரெண்டாவது வந்து மன்னார் மாவட்டம். அப்படி ஒவ்வொரு மாவட்ட சே மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் வந்து ஒவ்வொரு கூடாரங்களை வந்து செஞ்சிருக்கணும். ஒவ்வொருத்தருமே வித்தியாசமான பொருட்களை கொண்டு வந்திருக்கணும். நாங்கள் இப்போ மன்னார் மாவட்டம் அதுக்குள்ளே போய் பார்ப்போம், பனை அபிவிருத்தி பொருட்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி, என்னென்ன வித்தியாசமாக வச்சிருக்கணும்னு சொல்லி. இதில் முன்னுக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கூடை ஒன்று இருக்குது, மூங்கிலால் பின்னப்பட்டது, எழுநூற்றம்பது ரூபா. இங்கே பாயல் இருக்குது. சரி, நாங்கள் இப்படி இங்கேருந்து போவோம். சுலகு இருக்குது, சுலகு வந்து ஆயிரம் ரூபா.
ஒவ்வொரு விலை இருக்கு, ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறுன்னு சொல்லியிருக்கு. பணம் சாராயங்களெல்லாம் வந்து காட்சிப்படுத்திருக்கணும், விற்பனைக்கு இல்லை.
தென்மராட்சி வனதென்ன வள கூட்டுறவு சங்கங்கள் கொத்தடி வரணி வடசாலையில் இதை உற்பத்தி செய்கிறோம் பனஞ்சாராயத்தை. இது பனஞ்சாராயத்தில் அந்த மருத்துவத்தன்மை இருக்குன்றால் இந்த சுவர் இல்லை, சுவர் இருக்கல்லோ, சுவராக நாங்கள் இதில் பாவித்தால் அவைக்கு அந்த சுவர் இல்லாமல் போகுதான்.
இது எல்லாமே ஒரே ஒரே நிறுவனத்தில் இருந்தா தயாரிக்கப்படும்.
ஒரே நிறுவனத்திலேருந்து தான் தயாரிக்கப்படுது. பனங்கல் பனங்கல்ல நாங்கள் அவை.
இதில் பாருங்க, இந்த கோழி எல்லாம் மூடி வைப்பினமே அந்த கூடு. முதல்ல எங்கட முந்தையெல்லாம் நான் இந்த கூடு பார்த்துருக்குறேன். இப்போ வந்து குறைவு, இப்படியெல்லாம் இல்லை. எங்களோட ஒரு சைட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு இந்த பாவனைகள் எல்லாம். இப்போ எல்லாம் கூட்டுக்குள்ளே கொண்டு அடைச்சிருக்கணும். முந்தி இப்படி தான் இதுக்குள்ளே தான் கோழிகள் அடை அடகாக்க வைக்கிறது அதுகளெல்லாம். இதில் வந்து பாருங்கோ, இந்த விளக்குக்கு இப்படி ஒரு கவர் மாதிரி செஞ்சு போட்டிருக்குண்டு ஓலையால். இங்கால வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டம், கிளிநொச்சி கிளிநொச்சி மாவட்டத்தின் வந்து பனம்பானி ஒடியல்மா ஸோ இதுகளெல்லாம் இருக்குது.
கண்டாவளையில இது உற்பத்தி செய்கிறோம். சிறந்த முறையில் வந்து சுகாதார முறைப்படி செய்யப்பட்டிருக்குது. மற்றது வந்து இது வந்து டயபெட்டிஸ்காரருக்கு கூடுதலாக பயன்படுத்தப்படுறது. சுத்தமாக எந்த எந்தவித கலப்படமும் இல்லாமல் பதநீர் கொள்வனவு செய்து நாங்கள் இதை உற்பத்தி செய்கிறோம் சிறந்த முறையில். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது நல்ல இது சளி அதில் இதுன்றக்காண்டி ஓ வெல்லம்.
வெள்ளம்
மற்றது பனங்கற்கண்டு இது வந்து குழந்தை பிள்ளைகளுக்கு சளிக்கு பாலுக்கு இது பனங்கற்கண்டு.
இது என்ன சாமான்? அதெல்லாம் கற்கண்டு.
ஓ
நான் அன்றைக்கு தான் பார்க்குறேன். இது
இது நூற்றி எண்பது பாகையில் பதநீரை காய்ச்சி பானியை காய்ச்சி ஐம்பது நாளை பிறகு இது விளைஞ்சிருக்கும். கீழே பிறகு சுடு தண்ணி விட்டு கழுவி எடுக்கிறது.
ஐம்பது கிராம் வந்து நானூறுரூவா.
ஓ இது வந்து கிடைக்காது கூடுதலாக இந்த சீசனுக்குள்ளே நாங்கள் இது சரி மட்டும்படியே கிடைக்காது.
இது வந்து பனம்பெல்லம், மற்றது இதுவும் இது மற்ற இது வந்து கச்சானம் போட்டு செய்திருக்கு, ஐம்பது ரூபா உற்பத்தி செய்திருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழங்காலத்து பொருட்கள் எல்லாம் வந்து இதில் வச்சிருக்கணும். பாருங்க, இதில் லாம்பு இருக்குது, பாக்கு வட்டி, பழைய டிவி, பழைய மாடல் டிவி எல்லாம் வந்து இதில் காட்சிப்படுத்திருக்கணும். ரங்குப்பட்டியை பாருங்க, ரங்குப்பட்டி, இரும்பு ரங்குப்பட்டி, விளக்கு. வந்து பார்த்தீங்கன்னா பனங்களி இருக்குது. ஒரு வருஷம் வரைக்கும் பழுதா பழுதா போகாமல் இருக்கும் பனங்களி. பெனாட்டு இருக்குது. பெனாட்டு வந்து அறுநூறுவா. பாருங்க, சின்னனம் இருக்குது. ஐயா வந்து காலையிலேருந்து இதை செஞ்சு கொண்டிருக்கிறாராம். இன்னும் செஞ்சு முடியலை, வடிவாக செஞ்சு கொண்டிருக்கிறார்.
எங்களோட நிறுவனம் கோண்டாவில் கோண்டாவில் இருக்குது. இங்கே வந்து புடவை உற்பத்தி, அதாவது பெட்ஷீட், துவாய், தலாணி உறை, சாரி, வேட்டி, சால்வை போன்ற துணி வகைகள் உற்பத்தி செய்கிறோம் நாங்கள். ஓ மொத்தமாகவும் செய்கிறோம், சில்லறையாகவும் விற்பனை செய்கிறோம். தொடர் விளக்கம் சைபர் இருபத்தொன்று முந்நூற்றி இருபத்தொன்று எண்பத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று.
வேண்டிய உற்பத்தி நில நிலையம் வந்து கோண்டாவில் இருக்குது. இப்போ உங்களுக்கு தேவைண்டா ஹோல்சேலாக போய் அங்கேயே போய் நீங்கள் பார்த்து வேண்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பெட்ஷீட்டுகள் தொடர் விளக்கம் வந்து சொல்லியிருக்கிறேன், அதுலேயும் வந்து இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. வந்து அடுத்தது சித்த மருத்துவம் சார்ந்த பொருட்கள் வந்து இங்கால காட்சிப்படுத்திருக்கணும். ஸோ அதை நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம், என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி, என்னென்ன பொருட்கள் வந்து இருக்குன்னு சொல்லி கேட்போம்.
இப்பொழுது எங்களுடைய சங்கிலியன் பூங்காவில் நடந்து கொண்டிருக்குது. அந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய சித்த மருத்துவ கூட்டுறவு சங்கம் இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிறோம். முற்று முழுதாக இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட சித்த மருந்துகளை நாங்கள் இந்த இடத்துல உற்பத்தி செய்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இது அந்த அமுக்குராய் லேகியம், மற்றது பித்தசமண லேகியம், நெல்லிக்காய் லேகியம் போன்ற லேகிய வகைகளை இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அடுத்தது சந்திரலேபா என்று சொல்லி சொல்கிறது இந்த தலையடி, தொண்டகரப்பு, தடிமன் போன்றவற்றுக்கு போகிறது முற்று முழுதான இயற்கையானது. இதை நாங்கள் பூசைக்க எங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இந்த கோஃபாம் முடி வளர் எண்ணெய் முற்று முழுதாக நாங்கள் வந்து கொப்பரா தேங்காய் இருந்து இயற்கை மூலிகைகளை போட்டு நாங்கள் இந்த எண்ணெயை தயாரிச்சிருக்கிறோம். மிகவும் முடி ஒரு வளரக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு எண்ணெய் இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது இந்த சிறுகுறிஞ்சா மா இருக்குது. அந்த சலரோக நோயாளிகளுக்கு சிறு சிறுகுறிஞ்சா வந்து மிகவும் ஒரு பிரதானமான ஒரு நல்ல உணவு. அந்த வகையில் நாங்கள் சிறுகுறிஞ்சாவில் ஒரு மா ஒன்று தயாரித்து வச்சுக்கிறோம். இந்த மாவை கொண்டு சரலோக நோயாளிகள் இடியப்பம், புட்டு போன்ற அந்த உணவுகளை தயாரித்து சாப்பிட்றதோட அவர்களுடைய அந்த சோறின் அளவையும் குறைச்சி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இருக்குது. அடுத்தது இங்கால பார்த்தோம்னு சொன்னால் வடக ஐட்டங்கள் வச்சிருக்கிறோம். நாலு விதமான வடகம் இருக்குது. எல்லாமே மூலிகையால் தயாரிக்கப்பட்ட வடகம். இங்கே வெள்ளார வடகம், சிறுகுறிஞ்சா வடகம், முடக்கத்தான் வடகம், மற்றது முருங்கையில வடகம் என்று சொல்லி முற்றுமுழுதான மூலிகையால் தயாரிக்கப்பட்ட வடகங்களை இந்த இடத்துல நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அடுத்து இது வந்து துளசி தேநீர். இது தொண்டகரப்பு இந்த பிள்ளைகளுக்கு சளி, சின்ன பிள்ளைகளுக்கு ஆனதுகளுக்கெல்லாம் துள தூதுவளை வந்து மிகவும் ஒரு நல்ல மருத்துவம் கூட முக்கிய ஒரு மூலிகை. அந்த தூதுவளையில இருந்து ஒரு தேயிலை மாதிரி தயாரிச்சிருக்கிறோம். இதை நாங்கள் சுடுதண்ணிக்க போட்டு ஊற வச்சு கொடுத்தோம்னா சின்ன பிள்ளைகளுக்கு இந்த சளி சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருக்க வாய்ப்பில்லை. அப்படியானதில் இந்த இதில் துளசி, தூதுவளை, நீர்முள்ளி, இந்த நன்னாரி கோப்பி போன்ற அந்த கோப்பி வகைகளை நாங்கள் இந்த இடத்துல காட்சிப்படுத்தி வச்சுக்கிறோம். இதில் இந்த நோவெண்ணெய்களை வச்சிருக்கிறோம். இது வந்து தாளங்காய்ன்றது. இந்த இது வந்து தாளங்காய், தாளங்காயில இருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய். இது நோவுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய். இப்படியாக இந்த கண்காட்சியில் நாங்கள் வந்து முற்று முழுதாக இயற்கையோட வாழ்வக்கூடிய இயற்கை சார்ந்த பொருட்களை வச்சு இந்த இடத்துல காட்சிப்படுத்தி அழகுபடுத்தி நாங்கள் இந்த இடத்துல விற்பனை செய்திருக்கிறோம். எல்லாரும் பாருங்க.
இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் எங்க வேணாலும்
இல்லை, இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நாங்கள் இந்த கண்காட்சியில் இருக்கிறோம். எங்கிட்ட வந்து நிறுவனம் அமைஞ்சிருக்கிறது பண்டத்தரிப்பில் இருக்கிற பெரிய விழான் என்ற இடத்துல, இளவால போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் யாழ் மாவட்ட சித்த மருத்துவ கூட்டுறவு சங்கம். நாங்கள் அந்த இடத்துல வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். என்னுடைய ஃபோன் நம்பரையும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல தாரேன். சைபர் எழுபத்தி ஏழு எண்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு எண்ணூற்றி அஞ்சு. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் நான் நேரடியாக உங்களோட வீட்டுக்குள்ளே வீட்டையே கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்புங்கிற நிறுவனம் செய்திருக்குது. உங்களுக்கு தேவையான பொருட்களை இந்த நம்பரோட தொடர்பு கொண்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.
பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் வந்து ஒரே மாதிரியான பொருட்கள் தான் இருக்குது. வித்தியாசமான இது பொருட்கள் இருந்தால் காட்டுறேன். இதில் வந்து மாலை ஒன்று இருக்குது வித்தியாசமாக.
வணக்கம் அம்மா.
ஓ வணக்கம்.
உங்கள்கிட்ட உற்பத்தியில் என்ன பெருசா உற்பத்திகள்?
எங்களோட பெனசார் உற்பத்தின்னு சொன்னால் பதநீரில் தொடங்கி பனம் பதநீர், அதுல இருந்து வந்து பனம்பாதிலேருந்து பானி உற்பத்தி செய்வோம். பானியிலேருந்து பனவெல்லம் உற்பத்தி செய்வோம். பனவெல்லம், பானியிலேருந்து கல்லாக்கார உற்பத்தி, மற்றது ஏனைய பனங்கிழங்கு சார் உற்பத்திகளான புழுக்கொடியல், பொடியல்மா, அவற்றோட மற்றது பனம் பழத்தில் நாங்கள் அந்த ஜூஸ் எல்லாம் அடித்து விற்கிறோம். மற்றது பதநீர் வந்து போத்தில் அடைச்சி விற்று கொண்டிருக்கிறோம். அதோட நாங்கள் இங்கே விற்பனைக்கு எல்லாமே காட்சிப்படுத்தலுக்காண்டி அரக் சார்ந்த உற்பத்திகளை வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அது தவிர பனம் பழத்திலான அந்த பனம்பழ
பானியம் களி
கடி, பனங்களி அதையெல்லாம் நாங்கள் விற்று கொண்டிருக்கிறோம். மற்றது
பனம்பழம் ஏம் இருக்குது, பானி பனாட்டு இருக்குது, பனாட்டு இருக்குது, பனம் கல்லாக்காரம் பனம் கட்டி.
ஓ
இதோட இந்த காணொலியை நான் முடிவு கொண்டு போகிறேன்.
முடிக்கிறதுக்கு முதல்ல யாரும் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம கொண்டு சப்போர்ட் பண்ண தாங்க. இப்போ காணொலியை முழுமையா பாருங்க. இவைகளுக்கும் ஒரு ஆதரவு வேணும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ சேவை பண்ண முடியும் அவ்வளோத்துக்கு சேவை பண்ணி எங்கள்ட யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சப்போர்ட் தர விரும்புங்க. தமிழ் மக்கள் எவ்வளோ பேர் பெண் தலைமை குடும்பங்கள்லாம் கூட இதில் கஷ்டப்பட்டு கொண்டு செய்து கொண்டு வந்து வச்சிருக்கணும். அவளை சப்போர்ட் பண்ண வேணும்னா சப்போர்ட் பண்ணி கண்டுருங்க. அடுத்த நாள் சந்திப்போம்.
டாடா, பாய் பாய்.